Church Bell Vasel Mission நானூற்றி முப்பத்தொம்போது. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள்-இளைப்பாறுதல் கிடைக்கும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு இருக்கும் சுமைகள் ஏராளம். எவ்வாறு இளைப்பாறுதல் பெறலாம் என்பதை இந்த பகுதியில் பார்க்கலாம். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டில் இயேசு சொல்கிறார், சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாற்றி தருகிறேன். இயேசு கூறும் மற்றொரு உருவகம் மிக ஆழமான அர்த்தமுள்ள உருவகம். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்போது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இது அடுத்த வசனம், மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது. இயேசு விடுக்கும் அடுத்த அழைப்பை நாம் பார்த்தோமானால், நம்மை அழுத்தி வதைக்காத நுகத்தையே அவர் நம் தோள் மீது சுமத்துவார் என்ற கோணத்தில் பார்க்கலாம். அல்லது இயேசுவிடம் வந்தால் நுகத்தை நாம் தனியே சுமக்க தேவையில்லை, அவர் ஏற்கனவே அந்த நுகத்தின் மறுபாதியை சுமந்த வண்ணம் நிற்கிறார். தன் நுகத்தில் நம்மையும் இணைப்பதற்கு அழைக்கிறார் என்ற கோணத்திலும் பார்க்கலாம். சுமப்பதனால் என் நுகம் அழுத்தாது. அவரோடு இணைந்து நாம் சுமப்பதனால் என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்பதையும் இயேசு தெளிவுபடுத்துகிறார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று இயேசு அழைக்கும் போது, என்னிடம் வந்தால் இதுதான், சுமையோடு என்னிடம் வாருங்கள், நான் ஒரு சுமை தாங்கியாய் இருந்து உங்கள் சுமைகளை ஏற்றுக்கொள்வேன், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்னுடன் நீங்கள் இணைந்து நுகத்தை ஏற்று உங்கள் பணியை தொடருங்கள் என அருமையான வாக்குத்தத்தம். இயேசு சிலுவையை சுமப்பது மற்றவர்களுக்காக துன்பத்தையும் மரணத்தையும் தாங்கிக் கொள்ள அவர் தயாராக இருப்பதை குறிக்கிறது.
கடவுளின் மகனாகவும் மேசியாவாகவும் தனது பணியை நிறைவேற்றுகிறார். சிலுவை உடல் ரீதியான வலியையும் கஷ்டத்தையும் மட்டுமல்ல, கடவுளின் சித்தத்துக்கு ஆழ்ந்த ஆன்மீக சரணடைதலையும் குறிக்கிறது. சீடர்கள் துன்பத்தை தழுவி கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களுக்கு அழைப்பாகவும் இது இருக்கிறது. இதன் விரிவாக்கம் துன்பமும் தியாகமும். இயேசுவின் சிலுவையை சுமக்கும் செயல் அவர் மிகுந்த வலியையும் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ள தயாராக இருப்பதையும் இறுதியில் சிலுவையில் அறையப்படுவதையும் காட்டுகிறது. இந்த துன்பம் வெறும் உடல் ரீதியானது மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியுமானது. ஏனெனில் அவர் உலகின் பாவங்களையும் பாரத்தையும் மரண தண்டனையாக சுமந்தார். கடவுளின் விருப்பத்திற்கு சரணடையுங்கள். மரணத்தை எதிர்கொண்டாலும் கூட இயேசு கடவுளின் சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தது ஒரு காட்சியின் முக்கிய அம்சமாகும். அவர் சிலுவையை சுமக்க தேர்ந்தெடுத்தார். பிதாவின் இரட்சிப்புக்கான திட்டத்துக்கு தனது முழுமையான கீழ்ப்படிதலை காட்டினார். சீடராகும் அழைப்பு. உங்கள் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றுங்கள். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தில் இயேசுவின் வார்த்தைகள். அவரை பின்பற்றுபவர்கள் தங்கள் சொந்த சிலுவைகளை தழுவிக்கொள்ள ஒரு அழைப்பாகும். இது கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாக தங்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் சோதனைகள், சவால்கள் மற்றும் தியாகங்களை குறிக்கிறது. மீட்பின் சின்னம். சிலுவையே மீட்பின் ஒரு சக்தியாக அடையாளமாக இருக்கிறது. இது மனித குலத்தின் பாவங்களுக்கு பரிகாரம் செய்து நித்திய நிலையான வாழ்வை வழிவகுத்த இது இயேசுவின் தியாகத்தை குறிக்கிறது. உணர்ச்சி பூர்வமான ஆன்மீக துன்பம். சிலுவையில் உடல் ரீதியான வலி மறக்க முடியாது என்றாலும் துன்பம் உணர்ச்சி மற்றும் ஆன்மீக சுமைகளை உள்ளடக்கியது. இயேசு தனது சொந்த மக்களால் கேலி செய்யப்பட்டார், காட்டி கொடுக்கப்பட்டார், நிராகரிக்கப்பட்டார். இது அவரது சிலுவையின் எடையை கூட்டியது.
தியாகத்தின் மகிழ்ச்சி. மகத்தான துன்பங்கள் இருந்த போதிலும் இயேசுவின் தியாகம் அவருக்கு வைக்கப்பட்ட மகிழ்ச்சியால், எபிரேயர் பன்னெண்டு இரண்டு, அவருக்கு முன் வைக்கப்பட்ட மகிழ்ச்சியால் தூண்டப்பட்டது. இது கடவுளுடன் மனித குலத்தின் இரட்சிப்பு மற்றும் சமரசமாகும். நான் உங்களுடன் இருப்பதால் நீங்கள் சுமக்கும் நுகம் அழுத்தாது, சுமையும் எளிதாகும் என்பதே சுமைகளை சமாளிக்க இயேசு கூறும் தீர்வுகள். கிறிஸ்துவின் ஞான சரீர உறுப்புகளும் இவ்வாறே உணர்ந்து இயங்க வேண்டும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாயிருக்கலாம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், பணி பொறுப்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், மனதையும் உடலையும் பாதிக்கும் எந்த பிரச்சனையாயும் இருக்கலாம். கிறிஸ்துவில் நம்முடைய சகோதரர்களில் யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்து அவர்களை ஆறுதல் படுத்த நமக்கும் கடமையும் உரிமையும் இருக்கிறது. நமது சுமையை தாங்க இயேசு வருவது போல் மற்றவர்களது சுமையை தாங்க நாம் செல்ல வேண்டும். அன்பு வட்டத்துக்குள் வரும் எல்லாருமே ஒருவர் ஒருவரது உதவியை எதிர்பார்ப்பது இயல்பு. உதவி செய்ய வேண்டியது நமது ஒவ்வொருவரின் கடமை. ஒருவர் ஒருவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள். இவ்வாறு கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுங்கள் என்று கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் சொல்கிறது. ஒவ்வொருவரும் அவரவர் சுமையை தாங்கிக் கொள்ளட்டும். கலாத்தியர் ஆறு ஐந்தில் இதை சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவையான சுமைகளை நாம் சுமப்பதில் தவறில்லை. ஆனால் பெரும்பாலான நேரங்களில் பார்த்தால் தேவையற்ற சுமைகளை நமக்கு நாமே சுமத்தி கொண்டு அவற்றை பார்த்தால் அந்த பாரத்தால் நொறுங்கி போகிறோம். எனவே தேவையான தேவையற்ற சுமைகளை இனம் காணும் தெளிவு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று முதலில் மன்றாடுவோம். வாழ்வில் நாம் சுமக்க வேண்டிய தேவையான சுமைகளை நாம் தனியே சுமப்பதில்லை, இறைவனும் நம்முடன் இணைந்து தோள் கொடுக்கிறார். இந்த உண்மையை புரிந்து கொள்ளவும் நம்பி அதை ஏற்றுக்கொள்ளவும் இறைவன் நம்மை பக்குவப்படுத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிப்போம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே கொடுக்கப்பட்ட அத்தனையும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்து கமெண்டும் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு நல்ல ஆதரவு தர உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.